தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமா இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். செவ்வாய்க்கிழமை கோடி அற்புதர் அந்தோணியார் ஜெபத்திலே வல்லமையான நற்கருணை ஆண்டவர் அவர் நல்லவராய் இருப்பதால் நமக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கை குன்றியவர்களே, இதுதான் தலைப்பு தம்ப்நெயிலில் வைத்திருந்தேன். இதை பார்த்து சிலர் கோபம் கூட வந்திருக்கும், ஏன் இந்த தலைப்பு? இந்த தலைப்பு ஏன் என்றால், ஆண்டவர் நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்பாரா, நம்பிக்கை குன்றியவர்களே ஏனென்றால் நற்செய்தியில கேட்கிறார். சீடர்களை பார்த்து இன்றைய நற்செய்தியில கேட்கிறார், நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்கிறார். நம்மை பார்த்து, இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்து ஆண்டவர் என்ன கேட்பார்? நம்பிக்கை குன்றியவர்களே என்று கேட்பாரா, நம்பிக்கை நிறைந்தவர்களே என்று கேட்பாரா என்று நாம் யோசிக்க சிந்திக்க இன்றைக்கு அழைப்போம். பெரும்பாலும் சில கதைகளை கேட்போம். சில பேர் டிவியில் அவங்க காணொலியில் இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது, நேரலை கொடுக்கும் பொழுது, அவங்க பேட்டி கொடுக்கிற பொழுது, அவங்க வந்து வேறு ஊருக்கு வந்து செட்டில் ஆகும் முன்பாக எப்படி வந்தார்கள்னு சொல்லுவாங்க. நான் அந்த ஊருக்கு போனேன், அங்கே போய் இன்றைக்கு நல்லா வளர்ந்துருக்கேன், ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்பாக என்கிட்ட ஒன்று கிடையாது, என்கிட்ட பணம் கிடையாது, எனக்கு அங்கே சொந்தக்காரங்க யாரையும் தெரியாது, அங்கே யாரும் நண்பர்கள் கிடையாது, பெரிய வேலை வாய்ப்பு வேலை இருக்கிறது என்ற ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது, வேலை கிடையாது, உறவு கிடையாது, ஆனால் எப்படியாவது ஜெயித்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு மட்டும் வந்தேன், அது மட்டும் என்கிட்ட இருந்தது, அதனால்தான் இவ்வளவு கடின உழைப்போடு இப்படி நான் ஜெயிச்சிருக்கேன், இப்படி வந்திருக்கேன்னு ஒரு பேர் இதை இந்த மாதிரி சொல்லி இன்டர்வியூ கொடுப்பாங்க. நம்ம நிறைய கேட்டிருப்போம். எனவே ஒருவனுடைய வாழ்க்கையில அல்லது ஒருத்தியோட வாழ்க்கையில நம்பிக்கை அவ்வளோ முக்கியமானது. ஒருவர் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், நம்பிக்கையை இழக்கக்கூடாது அன்பர்களே. ஏனென்றால் அதுதான் நம்மை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். எனவே இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கையை சுய ஆய்வு செய்து பார்ப்போம். நீங்கள் உங்களை நம்பணும், நான் என்னை நம்பணும், நமக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நாம் நம்பணும். நம்ம நம்பிக்கையை இறை நம்பிக்கையா வைக்கணும். அந்த நம்பிக்கையை வைத்தே செபிக்கணும். ஆண்டவர் என்னை தொடுகிறார், அவர் என்னை ஆசீர்வதிக்கிறார், அவர் எனக்கு விடுதலை தருவார் என்று நாம் நம்பணும் அன்பர்களே. அதுதான் கோடி அற்புதர் அந்தோனியார், அதுதான் அவருடைய விசுவாசம். எனவே அந்த விசுவாசம் கொண்டவர்களாக வாழ இன்றைக்கு அழைப்பு. இன்றைக்கு நற்செய்தி மத்தேயு நற்செய்தி 8வது அதிகாரம் 23-27 வரை உள்ள இறைவார்த்தை. அதிலே குறிப்பாய் சீடர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள்? மத்தேயு 8வது அதிகாரம் 26வது வார்த்தை. ஏனென்றால் இயேசுவோடு இன்றைக்கு நற்செய்தியிலே கடலிலே பயணம் செய்கிறார்கள். அங்கு புயல் வருகிறது, காற்று, பெருங்காற்று, பெரு வெள்ளம் ஏற்படுகிறது, கடலிலே அலைகள் பெரிதாக எழுகிறது, சீடர்கள் பயப்படுகிறார்கள். அவர்களை பார்த்து நம்பிக்கை குன்றியவர்களே என்று இயேசு கேட்கிறார். இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை, இங்க நம்ம சிந்திக்க வேண்டியது, இன்றைக்கு நற்செய்தியில இயேசுவோடு சீடர் கடல்ல போறாங்க. அங்க புயல் வருது, பெரிய அலைகள் வருகிறது, இவர்கள் பயந்து போறாங்க. அதே கப்பல்ல இயேசுவும் இருக்கிறார். ஆனா இயேசு பயப்படவில்லை, இயேசுக்கு பயம் வரல. ஆனால் சீடர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். என்ன வித்தியாசம்? ஏன் அதே கப்பலில் இருக்கிற இயேசு பயப்படவில்லை, ஆனால் அங்கு இருக்கிற சீடர்கள் பயந்திருக்கிறார்கள் என்றால் இயேசு வைத்திருந்த நம்பிக்கை, அன்பர்களே, தன் தந்தையின் மீது அவர் வைத்த நம்பிக்கை, தன்னுடைய ஆன்மீகத்தில் அவர் வைத்திருந்த நம்பிக்கை. அன்பர்களே, வாழ்க்கையில புயல்கள்லாம் வரும். சீடர்களுக்கு வந்தது போலதான் நம்ம வாழ்க்கையில திடீர் புயல்கள் வரும். கப்பல் நன்றாக தான் செல்லும், திடீர்னு புயல் வரலாம், திடீர்னு காற்று அடிக்கலாம், பெரும் வெள்ளம் வரலாம். இதெல்லாம் வாழ்வினுடைய இயல்பு தான், சகஜம் நான் சொல்லலை. ஆனால் அதிலிருந்து மீண்டு வர கற்றுக்கொள்ள வேண்டும். புயலே வரக்கூடாது என்று எண்ணக்குவது அல்ல வாழ்க்கை. இந்த புயலிலிருந்து போராடி வருவது. ஒரு முறை நீங்க ஜெயித்து விட்டீர்கள் என்றால், ஒரு முறை நம்பிக்கையோடு என்று வெற்றி பெற்றீர்கள் என்றால் வாழ்க்கை முழுவதும் ஜெயிக்கலாம். எதைப்பான் கண்டும் பயம் வேண்டாம். எனவே நம்பிக்கையை உறுதிப்படுத்துங்க. நீங்க உங்களை நம்புங்க. நீங்கள் உங்களை நம்பவில்லை என்றால், நாம் நம்மை நம்பவில்லை என்றால் இந்த உலகம் நம்மை நம்பாது. எனவே அத்தகைய நம்பிக்கை ஆண்டவர்கிட்ட கேட்போம். அப்பா நம்பிக்கையை கொடுங்க ஆண்டவரே, நம்பிக்கையை இன்னும் மிகைப்படுத்துங்க ஆண்டவரே. நான் உங்களை தேடணும் ஆண்டவரே, உங்களிடம் அதிகமாய் நேரத்தை செலவிடணும் அப்பா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்க என்னை தந்திருக்கிறீர்கள், ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறீர்கள், என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர்கள், என்னை ஆசீர்வாதத்தால் நிரப்பி இருக்கிறீர்கள் என்று ஆண்டவரே என்னை நம்ப வையுங்கள் அப்பா என்ற அந்த நம்பிக்கை காய் செபியுங்கள் அன்பர்களே. வாழ்க்கை விசாலமாய் இயேசுவினுடைய வாழ்க்கையில பாருங்க, 2-3 தரவுகளை தருகிற இயேசுவினுடைய வாழ்க்கையில அவர் 12 வயது இருக்கிற பொழுது லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரம் 48வது வார்த்தையில காணாமல் போகிறார் 12 வயதுல. ஆனால் நம்பிக்கை தான், தெளிவோடு இருந்தார் இயேசு. அதே போல யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 5லிருந்து 4லிருந்து 5 வரை உள்ள இறை வார்த்தையில விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், ஒரு பெண்ணை குற்றம் சுமத்தணும்னு ஒரு நோக்கம், அது மூலமா இயேசு கிட்ட குறையை காண வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் சூழ்ச்சி செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் இயேசு அங்கு பயப்படல, நம்பிக்கையோடு இருந்தார், நம்பிக்கையோடு இருந்தார், தெளிவான பதில் தருகிறார். அதே போல அன்பர்களே, மத்தேயு நற்செய்தி 22வது அதிகாரம் 17வது வார்த்தையில பரிசேயர்கள் அவருக்கு நெருக்கடி கொடுக்க வராங்க. சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. இயேசு பயப்படவே இல்லையே. இப்படி யாராவது நம்மை பயன்படுத்துவதாக வருவதாக இருந்தால் ஒரு மனிதன் பயப்படுவான், பயப்படுவாள். இயேசு தெளிவாக இருந்தார். காரணம் அவரிடம் இருந்த நம்பிக்கை. அவர்களை உங்கள் நம்பிக்கையை ஆண்டவர் சீடர்களை பார்த்து கேட்கிறார், ஏன் நம்பிக்கை குன்றியவர்களாயிருக்கிறீர்கள், ஏன் அஞ்சுகிறீர்கள், நம்பிக்கை குன்றியவர்களே என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கையை மிகைப்படுத்துகிறார். நம்புங்க ஆண்டவர் அன்பர்களே, அவர் நம்மை மீட்டு விட்டார், அவர் நம்மை ஆசீர்வதித்து விட்டார். நம்ம நம்பினா அது நமக்கு நடக்கும், நம்ம நம்பினா அது நமக்கு மாறும், நம்ம நம்பினா வாழ்க்கை இன்னும் விசாலப்படும். எதிர்ப்புகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும், ஆனால் அதை வென்றெடுக்கிற திராணியை அவர் தந்து விட்டார். அப்படின்னா தினந்தோறும் ஜபிக்கணும், ஆராதனையில ஒப்பு கொடுத்து ஜபிக்கணும், நற்கருணை ஆண்டவர்கிட்ட போகணும், திருப்பலிக்கு போகணும், ஜெபமாலை ஜபிக்கணும். ஜெபித்து பாருங்கள் அன்பர்களே, வல்லமையை நீங்கள் பார்ப்பீர்கள். எனவே இந்த நாளிலே இந்த நம்பிக்கைக்காக ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, ஆவியானவரே நன்றி. இதோ கோடி அற்புதர் அந்தோணியார் நாளில புனித அந்தோணியாருடைய ஜெபத்திலே அப்பா எங்கள் தீவினைகள், பொல்லாப்புகள், எதிர்ப்புகள், ஏமாற்றுபவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீர் மாற்றுவீராக அப்பா, நீர் ஆசீர்வதிப்பீராக. நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வேண்டுதல்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீங்க மாற்றுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. வல்லமையான இறைக்கிருபையிலே வாழ்வீர்கள், சாட்சியமாய் இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக வழி நடத்துவார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். நம்பிக்கையோடு இருங்கள், வாழலாம். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.